பாருங்க, இதான் அந்த கோயில் இருக்கக்கூடிய இடம். இதுல இருந்து பார்க்க காங்கேசந்துறை சீமெந்து தொழிற்சாலை வடிவ தெரியுது.
விட்டுருக்கேன் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு விட்டுருக்கேன்.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஆ
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு நாங்கள் வந்திருக்கேன். நான் சின்ன பொண்ணு.
சிலைகள் ஒன்றுமே இல்லை பாருங்க. இந்த அந்த கப்பல் உண்டு, பெரிய குரூஸ் கப்பல் நினைக்கிறேன். ஓகே,
இதுதான் உண்மையான கீரிமலை. நீங்கள் வடக்கு பக்கம் போய் பார்த்தா தெரியும், மலை அடிவாரம் இருக்குது.
இந்த ஜனாதிபதி மாளிகை உங்களுக்கு காட்டியிருப்பேன். கிட்ட போயிடலாம், அதெல்லாம் உயர் பாதுகாப்பு வலயம், அதால நாங்கள் அதுக்குள்ள போக இயலாது.
நான் வந்து இந்த பிள்ளையை கொண்டாண்ட பிள்ளைக்கு தெரியாது.
ஆ
அப்படி முழுக்க பெற்றார் கொண்டு பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கேன். இப்போ பிள்ளை இந்த எங்களோட கோயிலை பூர்வீக கோயிலை காட்டுறதுக்கா
ஆ ஆ ஒப்போ இன்னும் ஆழம். சரி, எப்படி நான் பார்க்குறேன்.
சுற்றியெல்லாம் சுற்றி பார்த்தோன்னா மற்ற அங்கே மலை மலை கிடக்குது கிருஷ்ணன் கோயில்.
ஆ அது அது பழையெல்லாம் பார்க்கலாம் இப்போ.
மலையடிக்கு இப்போ முடியல, இப்படி உள்ள கொஞ்சம் விட்டாதான் மலையடிக்கு போயிடல.
ஆ
அங்கே
மூன்று கேட் கழிஞ்ச அப்புறம் தான் போகணும் பாருங்க. இது முதலாவது கேட். இந்த உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் KS Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் கீரிமலையில் நிற்கிறேன். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் keerimalai krishnan கோயிலுக்கு தான் போகிறோம். அதாவது கீரிமலை என்று சொல்லப்படக்கூடிய அந்த மலை இருக்கக்கூடிய பிரதேசம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலை அண்டிய பிரதேசமாக தான் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டு இராணுவ கட்டுப்பாடுகள்லாம் இப்போ மட்டுமே இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் இந்த கோயிலுக்கு நாங்கள் போய் வழிபடக்கூடிய மாதிரி எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வருகின்ற காலங்களில் வெள்ளிக்கிழமைகளில் மாத்திரம் நாங்கள் இந்த கோயிலுக்கு போய் வழிபடக்கூடிய தன்மை இருக்குது. அதாவது வழிபடுறதுக்கு அனுமதியெல்லாம் கொடுத்துருக்கிறோம். அந்த வேலை இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போய் என்ன மாதிரி நிலைமையில இருக்க கோயில் மற்றதான் வரலாறுலாம் கேட்டு அங்கே இருக்கிற மக்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்காக நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் குறிப்பிட்ட தூரத்துக்கு பிறகு நாங்கள் போய்க்கொள்ள முடியாது. ஏன்னு சொன்னால் அங்கால இராணுவ கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. அந்த அதில் தெரியுது பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி மாளிகை. அந்த கப்பல் உண்டு, பெரிய குரூஸ் கப்பல் நினைக்கிறேன். இது இந்தியாவிலேருந்து இலங்கைக்கு வாரது. அந்த வகையில் இப்போ வந்திருக்கு நினைக்கிறேன் பாருங்க. இந்த பெரிய கப்பல் உண்டு சொல்லி இதுல இருந்து பார்க்க அப்படியே உங்களுக்கு தெரியுது பாருங்க. இதுல இருந்து பார்க்க காங்கேசந்துறை சீமெந்து தொழிற்சாலை வடிவ தெரியுது. இந்தா அதில் உங்களை காட்டிக்கொள்கிறேன் பிறகு நான். ஓகே, இப்படி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இதுல மூன்று கேட் கழிஞ்ச அப்புறம் தான் போகணும் பாருங்க. இது முதலாவது கேட். இந்தா இதுக்கெல்லாம் அந்த ஜனாதிபதி மாளிகை இருக்குது. இப்படி நாங்கள் அடுத்த பக்கத்துக்கு போகிறோம் பாருங்க. இதான் அந்த கோயில் இருக்கக்கூடிய இடம். இது ஃபுல்லாகவே அங்கால இராணுவ கட்டுப்பாடு. இந்த தனியாக வந்ததால வீடு இருக்க கொஞ்சம் ஷேக் ஆகுது. இதுக்குள்ள வாகனங்கள் எல்லாமே நிற்குது.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். இதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே இராணுவ கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது. இந்த பிரதேசம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவ கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது. அதாவது அதி உயர் பாதுகாப்பு வலயத்துலாம் இருக்குது. அதை நாங்கள் அங்கெல்லாம் வீடியோ எடுக்கலாது. நாங்கள் கோயிலுக்கு விடுவிச்ச பகுதிகளை மாத்திரம் தான் போகிறோம். அங்கே போய் காட்டிக்கொள்கிறோம் என்ன மாதிரியான்னு சொல்லி. ஓகே, இப்படி போவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் புவன்.
ஆ என்ன விட்டாச்சா?
விட்டாச்சு இப்போ கோயிலடி விட்டுருக்கு. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு விட்டுருக்கேன்.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு. ஆ
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் சின்னல்ல போனோம்.
ஆ
எங்களோட பூர்வீக கோயில். நாங்கள் சின்ன எங்கள் நம்மளை குவிச்ச கோயில் தான் இது.
ஆ
இது இதுக்கு அங்கால இன்னும் தனியார் காணிகள் இங்கே கோயிலடி அப்படியே விட்டுருக்குது.
ஆ ஓகே.
அங்கால ஜனாதிபதி மாளிகை கட்டப்பட்டிருக்கு.
ஓ, கட்டப்பட்டிருக்கு. நாங்களே
அது அது அரசு காணி, எல்லாம் ப்ரைவேட் காணி.
ப்ரைவேட் காணியா?
எல்லாம் முழுக்க ப்ரைவேட். இது இந்தியாவில் ப்ரைவேட் காணி, அங்கால ப்ரைவேட் காணி.
ஆ
இது கோயில் வளாகம் மட்டும் அரசு காணி, கோயில் காணி விளம்பிட்டுருக்கு.
இந்த கோயிலை கோயிலில் வரலாறு பற்றி சொல்லுங்க, தெரியுமா?
கோயில் வருது அது கனகாலத்து வாதி காலத்து கோயில்.
ஆ
இப்போ கிட்டத்தட்ட இப்போ முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நான் சின்ன பிள்ளையில போனது தானே.
ஓ
இது ஒரு வடிவேல் மேத்திரி என்று சொல்லி அவர் தான் இந்த கோயிலை நிர்வகித்தார்.
ஆ
அதுக்கப்புறம் நாங்கள் அவர்கிட்ட வந்து எங்கள் சைவாக்கிற அந்த கோயில், அவரும் சைவம் தான்.
ஆ
சேர்ந்து கமிட்டியை நிர்வாகத்துக்கு அந்த கோயிலை எடுத்து கொஞ்சம் பேரியமாக கட்டி கொஞ்சம் நீட்டாக இல்லை திருவிழா எல்லாம் விமர்சனையாக நீ நல்ல சனங்கள்லாம் வந்து போகக்கூடிய மாதிரி இந்த கோயில் நிர்வாகமாக நடந்து கொண்டிருந்தது அவ்வளோ காலம்.
இருக்கு. ஆ ஆ சரி.
நாங்கள் சின்ன காலத்திலேருந்து இப்போ முப்பத்தஞ்சு வருஷமாக இல்லை.
ஆ ஆ
கொஞ்சம் இந்த கோயில் வடிவாக இனி கட்டி கட்டி வெளியில் ஆக்கள் நிர்வாகம் இல்லை.
இப்போ தொடர்ச்சியாக படிப்பீங்க நம்ம வார வெள்ளிக்கிழமை இல்லை, ஒரு வெள்ளிக்கிழமை.
ஒவ்வொரு வள்ளியும் இனி வரலாம். நாங்கள் ஞாயிறு தான் கேட்டது.
ஆ ஆ ஓகே.
ஞாயிறு தான் கிருஷ்ணனுக்குரிய நாள். அப்போ ஒரு வள்ளியும் விடுறதாக முடிவாக்கியிருக்கணும்.
ஆ
இனி ஒரு வார ஞாயிற்றுக்கிழமை வந்து துப்புரவாக்க போகிறோம்.
துப்புரவாக்க போகிறீங்களா?
இப்போ கனாவுக்கு கோயில் நிறைய ஒரு திருப்தியான சனம் வந்து எங்களை ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கூட பாருங்க.
ஆ நிறைய மக்கள் நிற்கிறோம்ல, நிறைய வாருங்க. ஆ அதான் நீங்கள் முப்பத்தஞ்சு வருஷம் இப்போ பாருங்களா?
இப்போ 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 நான் ஓ முப்பத்தஞ்சு வருஷம் இல்லை இல்லை சும்மா பார்க்க விட்டேன்.
இடையில இருக்கா விட்டவே இல்லை, பார்க்க விட்டலா?
அப்போ இப்போ நான் வந்து இந்த பிள்ளையை கொண்டாண்டா பிள்ளைக்கு தெரியாது.
ஆ
அப்படி முழுக்க பெற்றார் கொண்டு பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கேன். இப்போ பிள்ளை இந்த எங்களோட கோயிலை பூர்வீக கோயிலை காட்டுறதுக்கா
ஆ ஆ சரி சரி. இப்போ அந்த காலத்துல இந்த இடமெல்லாம் என்ன மாதிரி இருந்தான்?
இந்த இந்த இடம் தான் பிஞ்சால தான். இப்போ இப்போ போட்டால் பெரிய குக்கர் போல் ஏடிஎஸ் போல் என்று ஆள் இருந்தது.
ஆ
இது அங்கே இது குக்கர் இந்தியாவில் பெரிய குக்கர், பெரிய ஜனாதிபதி பெரிய மாளிகையில் இருந்த இடங்கள் இது.
ஆ
இப்போ அந்த காலத்தில் கரண்டாண்டா ஒரு நாலு வீடு தான் இங்கே கரண்டே இருந்தோம் அந்த ஆதி காலத்தில், நாங்கள் சின்ன பிள்ளை காலத்தில்.
ஆ
மற்றது இங்கே ஃபேக்ட்ரி இருந்த காலத்தில் மற்ற இந்தியாவில் குக்கர்னு சொல்லி இப்போ ஜனாதிபதி மாளிகை கட்டப்பட்டிருக்கு.
ஆமாம்.
அது ஒரு நூற்றி இருபது காணி குக்கர் காணி.
ஆ
குக்கர்னா பெரிய போட்டாக்கு அவர் தான் அந்த இந்த பெரிய பெரிய டாக்டர் மாதிரி, பெரிய டாக்டர் மாதிரி.
ஆ
இப்போ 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 குக்கர் உண்டு, போட்டா குக்கர் உண்டு. மற்ற அங்கே லட்சுமணன் கதிர்காமர் அவற்றை காணி ஜனாதிபதி மாளிகை கட்டப்பட்டிருக்கு.
ஆ ஆ
இப்படி இந்தியாவில் முழுக்க அரசு காணி இல்லை, முழுக்க தனியார் காணி.
ஆ சரி சாணி. ஆ சரி சரியா.
ம் சுற்றியெல்லாம் சுற்றி பார்த்தோன்னா மற்ற அங்கே மலை மலை கிடக்குது கிருஷ்ணன் கோயில்.
சரி, இப்படி நான் பார்க்குறேன். ஆ அது அது மலையெல்லாம் பார்க்கலாமா இப்போ?
மலையடிக்கு இப்போ முடியல, இப்படியே உள்ள கொஞ்சம் விட்டாதான் மலையடி போயிடல.
ஆ அதான் அந்த கீரிமலைன்னு சொல்கிற அந்த மலையே அதான்.
அங்கே சிவலிங்கம் கிடந்து அதுதான் உண்மையான மலை. அங்கே இஞ்சான் இருக்குது. அது சும்மா டவுன்.
ஆ ஆ சரி சரி.
அது சிவன் கோயில் இருக்கிற இடம் மலை இல்லை. இஞ்சான் மலை கேணி ஓ தெரியாது.
இருந்து பார்க்க தெரியுமா? இதுலேருந்து பார்த்தா இல்லை.
இது இரு நூறு மீட்டரில் கிடக்கு மலை.
ஆ கடல் அங்கே கடலில் தெரியுமா?
இங்கேருந்து போனால் கடல். அது அது கப்பல் நிற்க வேறு.
அது கப்பல் நிற்குதா? என்ன கப்பல் என்ன?
ஆ இந்த பேஞ்ச கப்பல் இந்த ஆக்கள் ஏற்றி ஒரு டூரிஸ்ட் கப்பல் வந்து இன்றைக்கு தான் வந்து.
ஆ குரூஸ் கப்பல் அதான். ஆ சரி சரி. எப்போ வந்து இன்றைக்கா? ஆ சரி சரியா. இந்த மெட்ட கப்பலும் வருது.
ஓ ஓ மற்ற கப்பல் கோயில் உள்ள சுற்றி பாருங்க.
சரி ஐயா, ஓகே, நன்றியா.
ஓ
ஓகே சரி, இப்படி நாங்கள் போவோம்.
ஆமாம், கட்டாயம். பாருங்க, இந்த பகுதியெல்லாம் ஃபுல்லாகவே பத்தையாக இருக்குது பாருங்க. அவ்வளோத்துக்கு மரங்கள் எல்லாம் வளர்ந்து என்ன சொன்னால் இதுக்குள்ள யாருமே வர முடியாது. அவ்வளோ உயர் பாது உயர் பாதுகாப்பு வலயமாக தான் இருந்தது. பாருங்க, இதான் அந்த கோயில். கோயிலுக்கிட்ட வந்துட்டோம் நாங்கள். அங்கால பார்த்தீங்கன்னா சொன்னால் கோயில் நேவியாக்கள் நிற்கணும் பாதுகாப்புக்காண்டி. நிறைய வாகனங்கள் எல்லாமே நிற்கிது. சிறப்பு கழட்டிட்டு போவோம். கோயிலில் பூசை நடந்து கொண்டிருக்குது.
கோயில் தம்பி இப்போ முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் இந்த கோயிலுக்கு விட்டுருக்க விட்டுருக்கிறோம்.
ஆ விட்டுருக்கணும். ஆ
அப்போ இந்த இது வந்து ஒரு பொய்ட்டி என்ற ஒரு கிராமம். இந்த கோயில் இருக்கிற இடம் வந்து பொய்ட்டி என்ற ஒரு கிராமம்.
ஆ ஆ
அது வந்து இப்போ காங்கிரஸ் வரைக்கும் கீரிமஞ்சால் கீரிமலைக்கும் இடப்பட்ட கிராமம் தான் இது.
ஆ
அப்போ இந்த கோயில் வந்து அந்த கிராமத்து மக்கள் குலதெய்வம் வந்து தான் கிருஷ்ணர்.
ஆ
அப்போ அவை தான் வந்து இந்த மக்கள் தான் அந்த பிரச்சனை முதல் இந்த கோயிலுக்கு வந்து இந்த வேண்ட தாதகப்பன் மூதாதையர் வந்து இந்த கோயிலை புனருத்தாரணம் செய்து கோயிலில் முந்தி திருவிழா எங்களுக்கு முதல் திருவிழா நடந்து நாங்கள் எங்களோட காலத்தில் அலங்கார திருவிழா நடந்த அதுக்கு முதல் பெரிய திருவிழா நடந்தான்னு சொன்னவ.
ஆ அங்கே திருவிழா. ஆ
இது வந்து ப சரியான பழமை வாய்ந்தது. எங்களுக்கு இப்போ இதென்னா கிட்டத்தட்ட இருநூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு மேற்பட்ட கோயில்.
ஆ
அப்போ நாங்கள் எங்களோட காலத்தில் வந்து நாங்கள் இந்த கோயிலை வந்து புனரமைச்சு எல்லாம் வடிவ முன்னோர் கொண்டு வர நேரம் அப்போ இந்த பிரச்சனை வந்ததோட எல்லா மக்களும் இடம்பெயர்ந்து போயிட்டோம்.
ஆ
போய் கூடுதலான ஆட்கள் கீரிமலையில் ஒரு கிராமத்தில் இருக்கணும்.
ம்
மற்ற ஆட்களெல்லாம் வெளி இடங்களில் போயிருந்து திரிக்கணும்.
ம்
ஆனால் இப்போ இன்றைக்கு வந்து முழு பேரும் வந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு விடப்பட்டபடியால் இப்போ நிறைய ஆட்கள் வந்து வந்தெல்லாம் போயிட்டோம்.
ஆ
இப்போ நிறைய ஆட்கள்னா இன்றைக்கு ஒரு பொங்கல் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கீங்களா என்ன?
இன்றைக்கு விட்டு ஆரம்பித்து இனிமேல் வருங்காலத்தில் கோயிலை வந்து திரும்ப புதுப்பிச்சு கோயிலை நல்ல முறை கொண்டு வந்து கோயிலை செய்ய வேணும்.
ம்
அது கொஞ்சம் காலம் எடுக்கும்.
ஆ மற்ற இந்த இது அண்டிய பிரதேசங்கள்ல அந்த காலத்துல என்ன மாதிரி இருந்தது?
இப்போ இதை வந்து இதை வந்து தம் இது இதில் நின்று பார்த்தா கடல் தெரியும்.
ஓ, கடலோ பக்கத்தில்.
இது இப்போ வந்து இந்த மரங்கள் பத்திகள் வந்ததால் கடல் தெரியலை.
ஆ
இந்தியாவில் வந்து அங்கே வந்து கடற்கரையோட வந்து சடையம்மா சமாதி என்ற ஒரு மடம் இருக்குது.
ஆ
அதை விட ஒரு லிங்கம் ஒன்று இருந்த பெரிய லிங்கம் கோயில், சிவலிங்கம் ஒரு கோயில் ஒன்று இருந்தால் மற்ற அதெல்லாம் விடப்பட்டு போட்டு போச்சு.
சிவலிங்கம் போய் பார்க்கல அது அங்கே விட மாட்டேன்.
ஆஹா, அதுக்கு இப்போ விட மாட்டா. இப்போ இடன இப்போ கொஞ்சம் பேரை விட்டவங்க இப்போ ஜிஏ ஜிஏ ஜிஏக்களெல்லாம் வந்தவ.
ஆ ம்
அப்போ அவை வந்த இடத்துல கொஞ்சம் பேரை விட்டது. மற்ற அதோடு அந்த கடற்கரையோடு ஒரு தண்ணி தண்ணி ஊற்றுண்டு குண்டு, அதில் வந்து ஒரு வாளி தண்ணி தான் அள்ளலாம்.
ஆ ஆ
ஆனால் நீங்கள் அள்ளி தொடர்ந்து அள்ளி கொண்டே இருக்கலாம், தண்ணி வந்து கொண்டே இருக்கும்.
ஆ
அதில் போய் குளித்து இதுன்னு நான் வந்து குளிக்கிறது.
ஆ
ஆனால் கடற்கரையோட இருக்கு தண்ணி நல்ல தண்ணி, உப்புன்றது கிடையாது, நல்ல தண்ணியாக இருக்குது.
ஆ
மற்ற இது வந்து உண்மைப்படி வந்து ஒரு வல்வெட்டுத்துறை வடிவேலு மாதிரி என்பது தான் இந்த கோயிலை கட்டின ஆரம்பத்தில் எங்களுக்கு தெரியும்.
ஆ
எங்களை அவ பரம்பரையாக சொல்கிறது வந்து இந்த கோயிலை கட்டின அவ தான்.
ஆ
அதுக்கும் ஒரு இது இருக்குன்னா அவர் வந்து முந்தி இந்த பேமர கப்பல் வச்சு வியாபாரம் செய்தவர்.
ஆ
வியாபாரம் செய்தவர். அப்போ அவர் வல்வெட்டுத்துறை அப்போ வியாபார கப்பல் ஒரு முறை வந்து கப்பல் அவர்கிட்ட கப்பல் வந்து இந்த கடற்கரையில் அடைஞ்சிட்டுது.
ஆ
அடைஞ்ச உடனே அப்போ அதை எடுக்க இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தானே அவர் ஒரு நேர்த்தி இதை வச்சுக்கிற உடனே தான் இப்படி கப்பல் எடுபட்ட ஒரு கோயிலை கட்டணும்.
ஆ
அப்போ அவர்கிட்ட இது மாதிரி அந்த கப்பலும் எடுபட்டு சொன்னோடனே அவர் தான் இந்த கோயிலை கட்டினார்.
கோயில் கட்டினதா? சரி சரி.
கட்டின வரலாறு அப்படி தான் நான் கேள்விப்பட்டேன்.
ஆ சரி, நன்றி.
ஓ ஓகே.
ஓகே, இன்றைக்கு பொங்கல் எல்லாம் நடைபெறுதுன்னு.
பொங்கலெல்லாம் வச்சு இப்போ தான் பூசை நடக்குது.
ஆ சரி, நான் பார்க்குறோம்.
ஓ பாருங்க.
நன்றி. ஓகே.
ஓகே.
அப்படி நான் உங்களுக்கு இந்த ஆலயத்தையும் காட்டிக்கொள்றேன். ஆலயத்தை முன்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குது. அதுலேயும் ஒரு கட்டடம் இருக்கு பாருங்க. அப்படி இந்தியாவில் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இருக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா பூசைகள் நடைபெற போகுது பாருங்க. இதில் பொங்கல் எல்லாம் வச்சு முடிஞ்சு நினைக்கிறேன் பாருங்க. சரி, உள்ளுக்கு நாங்கள் வர்றதுக்கு அனுமதி இருக்குது. உள்ளுக்கு பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இந்த சுவர்கள் எல்லாமே பிளந்து இருக்குது பாருங்க. மற்றது இஞ்சால பாருங்க, அதில் சிலைகள் எல்லாமே இருக்கு.
புருஷார்த்த சித்தியர்த்தமாயுஷ்மதி சந்தானவృత్త్యర్థం சரவணநாமதேசிய சககுடும்பானாம்.
நமः விஜய நமः கராய நமः கற்பிரியாய நமः சுவாமியே நமः வைகுண்டாய நமः விஸ்வதோமுகாய நமः ஹரிதி ஓம் ரிஷிகேஷாய நமः ஓம் பிரமேதாய நமः வராய நமः ஓம் தரணீதராய நமः ஓம் வாமனாய நமः வேதாந்தாய நமः ஓம் வாசுதேவாய நமः ஓம் ஜனார்தனாய நமः ராமாய நமः வீரமாய நமः வீராய நமः ராவணாய நமः ராமபதயே நமः வைகுண்டவாதினே ஆஜதனவான் பவதி ஆ வை பாஜூராஜதனம் ஆஜதனவான் பவதே ய ஏவம் வேத யோ பாமாஜதனம் வேத ஆஜதனவான் பவதே சிருஷ்டியாதி வைகுண்டநாதாபதி ஸ்ரீமன் மாதவாதி ஸ்ரீ பூலக்ஷ்மி மகாலட்சுமி சமேத ஸ்ரீமன் மகாவிஷ்ணு கனகாவத்த வேதோத்திர மந்திர புஷ்பாஞ்சலம் சமர்ப்பயாமி.
வாழையில எடுக்கு.
ஓம் அபானாய ஸ்வாவியானாய ஸ்வாதானாய ஸ்வாசமானாய ஸ்வாபிரமணாளீகேர கண்டத்து ஜகதலே பலதாம்பூலாதி சக்கராண்ணம் மகாணன் மகாநிவேதன நிவேதயாமி. அபான ஸ்வாவியான பூர்புவஸ்வஹ தக்ஷபதுர்வரேண்யமர்கோ தேவ
ஆலயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா சொன்னால் பூசைகள் நடைபெற்று முடிந்து இப்போ தேவாரம் படித்து கொண்டிருக்கிறோம். அப்படி நான் அந்த கோயிலையும் சுற்றி காட்டுறேன்னு நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. பாருங்க, இந்த வெளி வீதி எல்லாமே துப்புரவு செய்திருக்குது பாருங்க. பாருங்க, அப்படியே நாங்கள் பின் வீதிக்கு வந்துட்டோம் கோயிலில். இதுலேயுமே இருந்த சாமிகள் எல்லாமே சிலைகள் ஒன்றுமே இல்லை பாருங்க. இந்தா மேலே பாருங்க, எல்லாமே சிதஞ்சு போயிருக்குது சிலைகள் எல்லாமே சரி, இந்த கட்டடங்கள் எல்லாமே சரி, அதுக்கு மரங்கள் எல்லாம் வளர்ந்து அப்படி சிதவடைஞ்சிருக்குது. அப்படியே எஞ்சல் பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க, பின்னுக்கு பிள்ளையாருடைய சிலையோட உள்ளுக்க பிள்ளையார் சிலை இல்லை, பிள்ளையார் படம் தான் இருக்குது பாருங்க. இந்தா அதுக்குள்ள அஞ்சு தலை நாகத்தினுடைய சிலை இருக்குது.
இதில் நிறைய இடங்கள்ல இந்த மரம் வெட்டி கிடக்கு தானே, இந்த மரங்கள் வெட்டப்பட்ட அந்த அடி வேர் அதுகெல்லாம் காலில் குத்துது, குத்துதுல குத்தி கிழிச்சிட்டு. இந்த பின்னு பாருங்க, அப்படியே பின்னுக்கு வந்துட்டோம். எல்லாம் கருங்கல்லாம் கட்டப்பட்டிருக்கு இந்த கோயில். பாருங்க, சாமியினுடைய அந்த சிலைகள் எல்லாம் பார்த்தா உடைஞ்ச நிலையில் இருக்கு. இருக்கிற கிணறு ஒன்று இருக்குது பாருங்க. காலில் குத்தி விட்டது. அது கொஞ்சம் அவதானமாக தான் போய்க்கொள்ளணும். பழைய காலத்து கிணறு. அப்போ இன்னும் ஆழம். இந்த பாருங்க, தண்ணியே இல்லை, ஆழம். சரி, எப்படி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கீரி மலை, அந்த கீரி மலைன்னு பேர் தானே, அந்த பேரில் வரக்கூடிய மலை அந்த அங்கெல்லாம் இருக்குது. அங்கே போகிறதுக்கு அனுமதி வழங்கையில் பிற ஒரு சந்தர்ப்பத்தில் அனுமதி வந்தால் கட்டாயம் உங்களை காட்டிக்கொள்கிறேன். இதுக்குள்ளேயுமே கடவுள் சிலைகள் இருக்கு. இப்போ நேராக முன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல். இந்த மரங்கள் நிற்கிறதெல்லாம் கடல் தெரியல. இந்த அங்கே தெரியுது கடல். இதுதான் ஜனாதிபதி மாளிகை. இந்தா ஓகே, வணக்கம்.
வணக்கம், நாகராஜா.
உங்களோட பெயர்? ஓகே, இந்த கோயிலை பற்றி இந்த இந்த கீரிமலை என்ற வரலாறுகளை பற்றி வேணா சொல்லுங்க.
கீரிமலை என்று சொல்கிறது வந்து இதுதான் உண்மையான கீரிமலை. நீங்கள் வடக்கு பக்கம் போய் பார்த்தா தெரியும், மலையை அடிவாரம் இருக்குது. மலையில் முந்தைய ஒரு பெரிய சிவலிங்கம் இருந்தது. சிவலிங்கத்தை இப்போ எல்லாம் தள்ளிட்டோம், சிவலிங்கம் இல்லை. ஆனால் இந்த கிருஷ்ணன் கோயிலை மட்டும்தான் விட்டிருக்கிறார்கள். கிருஷ்ணன் கோயிலில் வந்து இப்போ எல்லா கட்டடங்களும் கிடக்க அநேகமாக அந்த வசந்த மண்டபம் மட்டும்தான் தள் முற்றாக சேதப்படுத்தப்பட்டு இருக்குது.
பாட்டு நான் போயிட்டு வரேன்.
ஓ முற்றாக சேதமடைந்த வசந்த மண்டபம் மட்டும்தான்.
ஆ
மற்றபடி எல்லா கட்டடங்களும் இப்போது இருக்குது. நாங்கள் இப்போ முப்பத்தி மூன்று வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் இங்கே எங்களுடைய ஊர் ஜனங்கள் முழுக்களும் கீரிமலை ஜனங்கள் ஃபுல்லாக இங்கே வந்திருக்குது. இது வந்து இந்த கோயிலுக்கு முன்பக்கத்தில் போயிட்டி கிராமம்ன்ற ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமம் சிமெண்ட் தொழிற்சாலையால் முற்றாக சூரி சுவீகரிக்கப்பட்டு இப்போ பாரிய கிடங்கு இருக்கிறது. அந்த போயிட்டு கிராமத்தை சேர்ந்த மக்கள்லாம் இன்று அநேகமாக இங்கே இன்றைக்கு வந்திருக்கணும். அவையெல்லாம் இப்பொழுது கீரிமலையில் நவலேஸ்வர வீதியில் குடியேறி இருக்கணும்.
ஆ
அந்த இது இந்த கோயில் வந்து உண்மையிலே ஒரு வல்வெட்டுத்துறையை சேர்ந்த வடிவேது மேஸ்திரியார் அவர்களுக்கு சொந்தமான கோயில் தான் இது.
ஓ
அவர்களுடைய காலத்தில் தான் இந்த கோயில் கட்டப்பட்டு அவர்களால் பின்பு பராமரிக்க முடியாத போது எங்களுடைய இந்த ஊர் மக்களை எல்லாம் கொண்டு சேர்த்து ஒரு பரிபாலன சபையை ஒன்றை உருவாக்கி அந்த பரிபாலன சபையிடம் தான் இந்த கோயிலை ஒப்படைத்தார்கள். அந்த கோயிலை நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மட்டும் நிர்வகித்து எல்லா பூசைகள் எல்லாம் செய்தோம். எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த கோயில் புனருத்தாரணம் செய்துபட்டு கும்பாபிஷேகம் நடந்தது.
ஆ
அதன் பிற்பாடு தொண்ணூறாம் ஆண்டு மட்டும் நித்திய பூசைகள், வைகுந்த ஏகாதசி, ஏகாதசி பூசைகள் ஒவ்வொரு நாளும் எல்லாம் நல்ல வடிவாக நடக்கிறது. ஆலய அலங்கார திருவிழா ஒரு வருஷம் நடக்கிறது. அப்படியெல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட கலவரங்கள் காரணமாக இந்த ஆலயத்தை விட்டுட்டு நாங்கள் விலக வேண்டியிருந்தது. மீண்டும் இப்பொழுது வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகு இங்கே வந்துட்டோம். எல்லோரும் கீரிமலைக்கெல்லாம் பதினோராம் ஆண்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகு நாங்கள் இங்கே இந்த கோயிலுக்கு வாரதுக்கு எத்தனையோ முயற்சி செய்து பார்த்தோம். ஆனால் இந்த பாதுகாப்பு அரண்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அந்த கீரிமலை சந்தி பக்கத்தில் தான் கொண்டு வந்து போட்டிருந்தது. பிறகு நாங்கள் மேலிடங்களோட கதைச்சு கதைச்சு அந்த கோயில் இன்றைக்கு வந்து அந்த பாதுகாப்பு அரணை வந்து எங்கள்ட கோயில் கிழக்கு வீதி எல்லையோட கொண்டு வந்து போட்டிருக்கிறார்கள். அதன் பிற்பாடு தான் நாங்கள் இந்த கோயிலுக்கு வர வேண்டும் என்று எத்தனையோ முறை முயற்சி செய்தும் கடைசியாக இப்பொழுது கச்சேரி தொடக்கம் கதைத்து மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீமோகனன் ஜிஏ அவர்கள், தற்சமயம் இருக்கின்ற ஜிஏ அவர்கள், எங்களுடைய பிற தெல்லிப்பளை பிரதேச செயலர் அவர்களுடைய அனுசரணையுடன் அவர்களுடைய ஊக்குவிப்பு காரணமாக, எங்களுடைய அழுத்தங்கள் காரணமாகவும் அவர்களுடைய முயற்சி காரணமாகவும் தான் இன்றைக்கு இந்த கோயிலை ஒவ்வொரு வள்ளியும் வந்து கும்பிடக்கூடியதாக விட்டிருக்கிறார்கள். நாங்கள் இன்றைக்கு அவர்களிடம் கேட்டிருக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமைகளிலும் விட்டு இந்த கோயிலை நாங்கள் புனருத்தாரணம் செய்கிறதுக்கு நீங்கள் ஆவணம் செய்து தர வேண்டும் என்று. அதுக்கெல்லாம் தாங்கள் எல்லாம் உங்களுக்கு செய்து தர்றாண்டு சொல்லிட்டு போயிருக்கணும். இன்னும் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து இந்த கோயிலை துப்புரவாக்கி நாங்கள் இந்த கோயிலை வாழஸ்தாபனம் பண்ணி மீண்டும் இந்த கோயிலை புதுப்பொலிவுடன் கும்பாபிஷேகம் செய்துக்கிறதுக்கு எதிர்பார்த்திருக்கிறோம். அதுக்கெல்லாம் இந்த நாராயணன் தான் அருள் தர வேண்டும் என்று கேட்டு இருக்கின்றோம்.
ஓகே, நன்றி.
சரி, நன்றி.
பார்த்தீங்கன்னா பூசல் எல்லாமே முடிஞ்சது. இப்போ எல்லாருக்குமே பிரசாதம் வந்து கொடுக்க போயிடும் பாருங்க, கொடுத்து கொண்டிருக்கிறேன் தான். சரி, அப்படியே பாருங்க, இங்கே நிறைய மக்கள் உண்மையிலேயே இன்றைக்கு விட்டிருந்தவே இருந்தாலும் நிறைய மக்கள் வந்து சந்தோஷமாக பொங்கல் பொங்கி வழிபட்டு எல்லாமே இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. சரி, ஓகே, இப்போ நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். அங்கால பார்த்தீங்க சொன்னால் ஜனாதிபதி மாளிகை, அதாவது ஜனாதிபதி மாளிகை இருக்குன்னு சொல்லி சொல்லியிருப்பேன் தானே, பாருங்க அதுக்கு தெரியுது. இந்த ஜனாதிபதி மாளிகை உங்களுக்கு காட்டியிருப்பேன். கிட்ட போயிடலாம், அதெல்லாம் உயர் பாதுகாப்பு வலயம், அதால் நாங்கள் அதுக்குள்ளே போக இயலாது. தூரம் இருந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. மற்றது நீங்கள் நிறைய பேர் கீரிமலையில் வசிச்சார்கள், இப்போ வேறு இடங்களில் வசிப்பீங்க. மற்றது நிறைய பேர் இந்த கோயிலை பார்க்க ஆர்வமாக இருந்திருப்பீங்க. முப்பத்தி நாலு வருஷம், கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு விடுவிச்சிருக்கணும். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். கலைக்குதுன்னு சொன்னால் அங்கே நடந்து போயிட்டு இப்போ வேகமாக போய் கொண்டிருக்கேன். அடுத்த ஒரு வீடியோ எடுக்க போகணும், அதை போய் கொண்டிருக்கேன். சரி, ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம KS Shankar YouTube channel subscribe பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.